சார், அந்த கல்வெட்டு எதுக்கு சார் எலி கல்வெட்டு அப்படின்னு சொல்றாங்க?
இது வந்து பதிமூணாம் நூற்றாண்டில் பாண்டியர்கள் ஆறகழூர் பகுதியை ஆண்ட காலகட்டத்தில் அடிக்கப்பட்ட கல்வெட்டு. இந்த கல்வெட்டு இருக்கும் இடமானது பெரியேரி என்ற ஊர் அழைக்கப்படுகிறது.
ம்.
பெரியேரி என்பது பன்னெண்டாம் நூற்றாண்டிலே ஆறகழூரின் ஒரு பகுதியாகத்தான் இருந்துள்ளது. இந்த கல்வெட்டில் பார்த்தமாக ஒரு சூளம் காட்டப்பட்டுள்ளது.
ம்.
அப்புறம் ஒரு தெய்வம், இந்த தெய்வம் ஒன்று இங்கே பூமாதேவி என்று சொல்லப்படுகின்ற ஒரு தெய்வம் காட்டப்பட்டிருக்கிறது. இங்கே இரண்டு செல்வ குடங்கள் காட்டப்பட்டிருக்கிறது.
ம்.
இந்த கல்வெட்டிலே சொல்லப்படக்கூடிய செய்தி என்னவென்றால், பாண்டியர்கள் காலத்தில் அவர்கள் கீழே இருந்த வாணகோவரைய மன்னர்கள் இதை ஆட்சி செய்திருக்கலாம்.
ம்.
அந்த காலத்திலே அழகியானவள் என்பவள் தன்னுடைய உறவினர்கள் இறந்ததன் நினைவாக இங்கே ஒரு தண்ணீர் பந்தல் அமைத்து கொடுத்திருக்கிறார்.
ம். ம்.
இந்த வணிக பாதையிலே பயணம் செய்யக்கூடியவர்கள், வணிகர்கள், பொதுமக்கள், இவர்களை தாகங்களை தீர்ப்பதற்காக தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீர் பந்தல் என்பது தண்ணீர் கொடு கொடுப்பதற்கான குளங்களையும் குறிப்பதாகும். அதற்கு எடுத்துக்காட்டாக அன்று எடுக்கப்பட்ட குளம் இன்று வரை இந்த இடத்திலே காணப்படுகிறது. மொத்தம் நாலு பக்கமும் கல்வெட்டுகள் அடிக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்புறத்தில் எலி காட்டப்பட்டிருக்கிறது. இதனுடைய ச இந்த பக்கம் பக்கவாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கவாட்டிலும் ஒரு எலி உருவம் காட்டப்பட்டிருக்கிறது. அந்த பக்கமும் எலி காட்டப்படுகிறது. மொத்தம் மூன்று பக்கம் எலி இங்கே காட்டப்பட்டிருப்பதால் இது எலி கல்வெட்டு என்று அழைக்கப்படுகிறது.